வணக்கம் மக்களே, மாப்பிள்ளை சிவகங்கையிலேருந்து நான் உங்கள் சிவகங்கை பிரகாஷ். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இன்றைக்கி அவரை பற்றி பார்க்குறோம்னா, இன்றைக்கி அவரோட நினைவு நாள். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டிங்கிற ஒரு சிற்றூரில் பிறந்தவர் கண்ணதாசன். என்ன சிவகங்கை மாவட்டமாக அவர் அப்படின்னா, ஆமாம், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்துக்கு சிறுகூடல்பட்டிங்கிற ஒரு சிற்றூரில் பிறந்து சிக்காகோவில் போய் இறந்த ஒரு பெருமைக்குரியவர். அவர் வந்து சிவகங்கையில் இருந்து ஒரு எட்டாவது மகனாக அவங்க தாய் தந்தையாருக்கு பிறந்திருக்காரு. எட்டாவது மகனாக பிறந்து அவருக்கு வந்து அவங்க தாய் தந்தையார் இட்ட பெயர் முத்தையாங்கிற பெயர் இட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் தத்து கொடுக்கப்பட்டு வளர்ப்பு பிள்ளையா இன்னொரு வீட்டில் வளர்ந்துருக்காரு. அவங்க அவருக்கு இட்ட பெயர் வந்து நாராயணன்ற பெயர் இட்டிருக்காங்க. பிறகு இவர் வந்து எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. எட்டாவது வரைக்கும் படிச்சுட்டு அவருடைய புலமை அறிவால், அனுபவ அறிவால் பல இன்னல்களை சந்தித்து சென்னைக்கு போய் சினிமாவில் நடிக்க போகிறேன்னு வாய்ப்பு தேடி அதுக்கப்புறமா கவிஞராக வந்து உருவாகியிருக்கார். கவிஞர் கண்ணதாசனுங்கிறது அவருக்கு அவரே சூட்டி கொண்ட ஒரு புனைப்பெயர். இவரை கவிஞர் கண்ணதாசன் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி வச்சது டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இவரை கவிஞர் கண்ணதாசன் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடியில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு மணிமண்டபம் இருக்குது. புதிய பேருந்து நிலையம் அருகிலேயே இருக்குது. காரைக்குடி செல்லும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இங்கே வந்து கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டபத்தை போய் பாருங்கள். மேலும் அவரை பற்றி வேறு எதுவும் புதுசாக உங்களுக்கு தகவல் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.